Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் காரில் போயிட்டு இருக்கும்போது குறுக்க ஒரு பூனை இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதனால காரை ஸ்லோ பண்ணி நிறுத்தினாங்க. அந்த கார் நின்னதும் அந்த பூனை அங்கேருந்து ஓடி போயிடுச்சு. ஆனால் அது எவ்வளோ நல்லதாக இருந்திருக்கு பாருங்க. அந்த மலைப்பாங்கான இடத்துல இருந்து மேலே அவ்வளோ மண் சரிவோட ரோடு முழுக்க மண்ணால் மூடி இருக்கு. பூனை மட்டும் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா கரெக்டாக கார் அந்த இடத்துக்கு போகவும் மண் சரிவு கரெக்டாக மேலே வந்து விழுந்திருக்கும். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோல நடு ரோட்ல திடீர்னு ஒரு பள்ளம் ஏற்பட்டிருக்கு. இந்த பெரிய பள்ளத்தை வீடியோ எடுக்கிறதுக்காக கேமராவை ஆன் பண்ணிட்டு போனை பக்கத்துல கொண்டு போயிருக்காங்க. கரெக்டா இந்த இடத்துல கால் வச்சது தான் உண்டு. ரோடு உடனே உடஞ்சதுனால ஆள் போனோட உள்ள விழுந்துட்டாங்க. உள்ள விழுந்த ஆளையும் சேர்த்து மறுபடியும் தூக்குறதுக்காக எல்லாரும் கூடி நிக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி பள்ளம் ஏற்படும் போது பத்தடி தள்ளி நிக்கிறதே நல்லது. உள்ள என்ன இருக்குன்னு பாக்குற ஆர்வத்துல கடைசியில உள்ளேயே விழுற மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு பெரிய கப்பல் மாதிரி டிசைன்ல இதை ஒரு பெரிய ட்ரக்ல ஏத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. வேகமா போயிட்டு இருக்கு. ஆனா அந்த ரோட்ல குறுக்க ஒரு பாலம் இருந்திருக்கு. இந்த பாலத்தோட உயரத்துக்கும் இதோட உயரத்துக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை பாருங்க. போற வேகத்துல இடம் இல்லாததுனால கரெக்டா அந்த கப்பல் டிசைன் அதுலயே தட்டி அப்படியே உடஞ்சு போயிடுச்சு. ரெடி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும். ஆனா ஒரு நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடுச்சு பாருங்க. இதே மாதிரி எங்க இந்த வீடியோல வளைவுல திரும்பும் போது நடந்த எதிர்பாராத சம்பவம் தான் இது. எதிரில் ஒரு ட்ரக்கும் ஒரு ஜேசிபியும் வண்டியும் வந்த மாதிரி தெரிஞ்சுது. இந்த பெரிய ட்ரக்கு திரும்பும் போது அதுக்கு நிறைய இடம் தேவைப்படும். அந்த மாதிரி வளைவுல திரும்பி வர நேரத்துல அப்படியே ஜேசிபி மேல தட்டி அதை அப்படியே கூப்புற விழுந்திருக்கு பாருங்க. அது விழுந்த வேகத்துல எதிரில் வந்த வண்டி பாருங்க அப்படியே நின்றுடுச்சு. நல்ல வேலை, உஷாராகாம வேகமா போயிருந்தா இந்த ஜேசிபியோட அகப்ப கையே எவ்வளவு பெருசா இருக்குது பாருங்க. இது கொஞ்சமும் எதிர்பார்க்காதது தான், இப்படியெல்லாம் கூட நடக்குமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி. இந்த மாதிரி பெரிய ட்ரக்கு போகும்போது அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி போறது தான் நல்லது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த கட்டிடத்தை இடிக்கிறதுக்காக தான் இந்த ஆள் நிக்கிறாரு. இதை பிடிச்சு இழுத்ததும் அந்த பக்கம் விழும் அப்படின்னு அவர் நினைக்க, ஆனா அவருக்கு ரொம்ப நெருக்கமா வந்து விழுந்திருக்கு. ஆள் அப்படியே சுவரோட சுவரா ஒட்டிக்கிட்டாரு. நல்ல வேலை அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் அதுக்கும் அவருக்கும் ஒரு அடி கேப் தான் இருந்திருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு சின்ன பையன் விளையாடிட்டு இருக்கிறான். அந்த பையனை தூக்குறதுக்காக ஒரு பெரிய கழுகு பறந்து வருது பாருங்க. இந்த கழுகு தன்னை விட உருவத்துல மூன்று மடங்கு அதிக எடையோடு இருக்கிற பொருளை கூட ரொம்ப லேசா தூக்கிட்டு போயிருமா. அப்படி தூக்குறதுக்காக தான் இவ்வளவு தாழ்வா பறந்து வந்திருக்கு. நல்ல வேளை பக்கத்துல இருந்த ஆட்கள் உடனே வேகமா ஓடி போய் அந்த குட்டி பையனை தூக்கிக்கிட்டாங்க. கழுகு கிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த பெரிய கல்லை தான் இழுக்கிறாங்க. இது அந்த பக்கமா விழும் அப்படின்னு பார்த்தா நிக்கிற ஆளுக்கு ஒரு இன்ச்சு பக்கத்துல வந்து விழுந்திருக்கு. இதுக்கெல்லாம் பெரிய கயிறை கட்டி தூரத்துல நின்று தான் இழுக்கணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல மக்கள் இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் அங்க ட்ரெயின் வேகமா வந்துட்டு இருக்கு. அந்த கேப்ல எவ்வளவு தூரம் அங்கேயும் இங்கேயும் ஆட்கள் நடமாடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ட்ரெயின் சத்தம் தூரத்துல கேட்கற மாதிரி தான் இருக்கும். ஆனா திரும்பி பார்த்தா மின்னல் வேகத்துல பக்கத்துல வந்து நிக்கும். இந்த விஷயம் தெரிஞ்சு கூட தண்டவாளத்துல எல்லாரும் சர்வசாதாரணமா நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் நடந்த அடுத்த செகண்டே ட்ரெயின் வேகமா வந்திருக்கு பாருங்க. நல்ல வேளை யாருக்கும் ஏதோ ஆகல.
இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் சைக்கிள் ஓட்டுறதுக்காக பிரத்யேகமாக ட்ரைனிங் எடுத்த ஒரு ஆளை தான் பார்க்குறோம். பள்ளம், மேடு, கரடு, முரடுன்னு எல்லா இடத்துலையும் வண்டி ஓட்ட முடியும். அப்படித்தான் இந்த மலையில நம்ம போயிடலாம் அப்படின்னு சைக்கிளை ஓட்டிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அடுத்த செகண்டே நடந்த சம்பவத்தை பாருங்க. சைக்கிள்ல இருந்த ஆள் கீழே விழுந்து சைக்கிள் எங்கே போச்சுன்னே தெரியாத அளவுக்கு மலை உச்சில இருந்து கீழே போயிடுச்சு. விழுந்த சத்தம் மட்டும்தான் கேட்டது, ஆள் தப்பிட்டாங்க. பெருமூச்சு விடுற கதை தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது அதை வேடிக்கை பார்க்கறதுக்காக எல்லாரும் பாலத்துல வந்து நிக்கிறது உண்டு. ஆனா அந்த நேரத்துல தான் பாலம் பக்கம் வரவே கூடாது. இது நல்ல பலமான பாலம் தான். அதிகமான தண்ணியினால தூண் பலகீனமாகி உடனே உடஞ்சு போயிடுச்சு. அதுல நின்ன நாலஞ்சு பேரும் எப்படியோ தப்பிட்டாங்க பாருங்க. பாதி பாலம் உடஞ்சி தண்ணியோட தண்ணியா போகுது. பாலம் இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. இந்த நாலஞ்சு பேர் தப்புனதே நம்ப முடியாத சம்பவம் தான். எங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல பைக் ஓட்டிட்டு ஒரு ஆள் போயிட்டு இருக்கிறாரு. எதிரில் ரொம்ப வெளிச்சத்தோட ஒரு வண்டி வருது. அது என்ன வண்டி, ரோட்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப வெளிச்சம். கண்ணு கூசுற அளவுக்கு இப்படி வெளிச்சம் மட்டுமே இருந்தா எதையாவது பார்க்க முடியுமா? அவர் ஏதோ குத்து மதிப்பா தான் பைக்கை ஓட்டிட்டு போனாரு. அது ஒரு பஸ். நல்ல வேளை ஆள் எதுவும் ஆகாம தப்பிச்சாரு. எதிரில் இப்படியெல்லாம் கூட வருவீங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கலாம் அப்படிங்கிற ஆசையோட ஒரு சின்ன மீனை எடுத்தாங்க. கடல்ல தூக்கி போட்டதும் அதை கேட்ச் பண்றதுக்கு இவ்வளோ பெரிய மீன் பக்கத்துல இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. போட்டுக்கு பக்கத்துல தான் இவ்வளோ பெரிய மீன் ரெடியா இருந்திருக்கு பாருங்க. கை தப்புச்சே அப்படின்னு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டாச்சு. அடுத்தது இங்கே டால்ஃபின்கள் பண்ணுற அட்டகாசத்தை தான் பார்க்குறோம். கரைக்கு வர இந்த மீன்களை பிடிச்சி சாப்பிட்றதுக்காக கொக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் அந்த கொக்கு விருந்தாக்குறதுக்காக டால்ஃபின் ரெடியாக வந்து நிற்கிது பாருங்க. இந்த டால்ஃபினே மீனை கொண்டு கரையில் போடுது. அதை சாப்பிட்றதுக்கு வர பறவையை இது சாப்பிட்ருது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஓடுற ட்ரெயினில் நடக்கிற அட்டகாசங்களை தான் பார்க்குறோம். இந்த பாலத்தில் வரும்போது இதை வீடியோ எடுக்கிறதுக்காக நிறைய பேர் கையில் ஃபோன் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை எதிர்பார்த்ததுனாலே அந்த பாலத்தில் ஒரு ஆள் ரெடியாக இருக்கிறாரு பாருங்க ஃபோனை பிடுங்கிறதுக்காக. இந்த ஃபோன் தப்பிடுச்சு. இதே மாதிரி ரெண்டு லேடிஸ் நிற்கிறாங்க. யாரெல்லாம் இந்த ஜன்னல் கரையில் உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அதை பிடுங்கி வாங்குறதுக்காக. ட்ரெயினில் போகிற யாரும் இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. எதிர்பாராத நேரத்தில் நடக்கிறதுனால சில பேரோட ஃபோனும் பறி போயிருது. இதுக்காக இந்த ஆள் எப்படி தயாராக இருக்கிறாரு பாருங்க. இந்த ஃபோனும் தப்பிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த கடைக்குள்ள நுழைஞ்சிருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். அங்க ஒரு லேடி நிக்கிறாங்க. இந்த லேடி கிட்ட இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா கை காட்டி கேட்டுட்டே இருக்கிறாரு. இந்த லேடி கேட்கிற பொருள் எடுக்கிறதுக்காக இந்த பக்கம் திரும்புறாங்க. அந்த நேரத்துல அந்த ஆள் பார்த்த வேலையை பாருங்க. நல்ல பட்டப்பகல் நேரம் கழுத்துல போட்டிருக்கிற செயினை குறி வச்சுதான் அந்த ஆள் வந்திருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லதான். அந்த கடையில கேமரா இருந்ததுனால முகமும் நல்ல தெளிவாவே பதிவாயிடுச்சு. நேரத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த ஆள் ஒரு செகண்ட்ல பண்ண வேலை பாருங்க. ரொம்ப ரொம்ப உஷாரா தான் இருக்கணும் போல ஒவ்வொரு நிமிஷமும். இதே மாதிரி நடு ரோட்ல நடந்த சம்பவத்தை தான் பார்க்குறோம். ரோட்டோரத்தில் ரெண்டு லேடிஸ் நிற்கிறாங்க அந்த இடத்த கிராஸ் பண்ணி போறதுக்காக. ஆனால் அந்த ரெண்டு பேரும் பயங்கர தைரியசாலி தான். பைக்ல ஹெல்மெட் போட்டுட்டு வந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் செயினை பிடுங்கிருக்கிறாரு. அவ்வளோதான், அந்த லேடி கையையும் சேர்த்து பிடிச்சி இழுத்து அப்படியே ரோட்ல போட்டுட்டாங்க பாருங்க. பைக்கோடு சேர்ந்து விழுந்து ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. ரெண்டு லேடிஸும் பயங்கர ஆட்கள் தான். அதோட சத்தம் போட்டதுனால ரோட்ல இருந்த எல்லாரும் ஒன்னா கூட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தப்பிக்கிறதுக்கான எந்த வழியும் கிடைக்கல. கையோட மாட்டி நல்லா அடியும் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. இப்படி சுத்தி நிக்கிற ஆட்கள் எல்லாம் உடனே ஓடி வந்துட்டா எல்லாரையும் நிமிஷத்துல பிடிச்சிடலாம்.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக டிவி பார்த்துட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். அந்த டிவியில் திடீர்னு இப்படி உருவத்தை பார்த்ததும் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பதறி அடிச்சு எப்படி கீழே விழுந்து கிடக்குது பாருங்க. மயக்கம் போடாத குறை தான். முன்னாடி போய் டிவி பார்த்துட்டு இருந்ததுனால அவர் சேனலை மாற்றி இப்படி ஒரு பயங்கரத்தை காட்டியிருக்கிறாரு. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கண்ணை திறந்து பார்த்துருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் டிராஃபிக்கில் சந்திச்சுக்கிட்ட வித்தியாசமான ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் பார்க்குறோம். இந்த காரில் இருக்கிற டாகும் அந்த காரில் இருக்கிற டாகும் எப்படி சந்திச்சுக்குது பாருங்களேன். நிமிஷத்தில் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தன்னோட கை காலில் இருக்கிற நிழலை பார்த்து அதுக்கிட்டே சண்டைக்கு போகிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். கொஞ்ச நேரம் குறு குருன்னு பார்த்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த தரைக்கிட்டே சண்டைக்கு போயிருக்கு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டோரத்தில் ஒரு மண்டையோடு சிலை இருக்கிறத நம்ப முடியாத வகையில் வந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். இருந்தாலும் எப்படியெல்லாம் யோசிச்சு ரோட்டோரத்தில் சிலையை வச்சிருக்கிறாங்க பாருங்க. ராத்திரி நேரத்தில் பார்த்தா அவ்வளவுதான். எங்க இந்த வீடியோவில் கேட்டை எவ்வளவுதான் பூட்டு போட்டிருந்தாலும் எப்படியாவது வெளியே போயே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். பாதி வெளியே போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீதி எப்படியாவது ரோட்டை பார்த்து ஓடிரும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் கேமரா இருக்கிறத முறைச்சு முறைச்சி பார்த்துட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். பார்க்குற பார்வையே பயங்கரமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் வீட்டு கதவை திறக்கிறதுக்காக ஒரு லேடி ரெடியாக நிற்கிறாங்க. பின்னாடியே ஒரு புலி வந்து நிற்கிது. இது ஒரு உருவாக்கப்பட்ட காட்சி தான். இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி. புலியை பார்த்து அடுத்த செகண்டே உடனே கதவை திறந்துட்டு உள்ளே ஓடி போயிட்டாங்களாம். இதே மாதிரி இந்த லேடியும் கதவை திறக்கிறதுக்கு தயாராக இருக்கிற நேரத்தில் பின்னாடியே ஒரு புலி மெதுவாக வருது பாருங்க. விஷயம் தெரிஞ்சது உடனே உள்ள போய் கதவை பூட்டிக்கிட்டாங்க. இதுவும் ஒரு உருவாக்கப்பட்ட காட்சி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பைக்கில் ஒருத்தர் வேகமாக வராரு. இந்த இடத்துல பைக்கை நிறுத்திட்டு இறங்குறதுக்காக போறாரு. அங்கே தரையில் ஒரு பாம்பு படுத்திருக்கு. நல்ல விஷம் கொண்ட பாம்பு. பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குதே அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த நாகப்பாம்பெல்லாம் முட்டையிலிருந்து வெளியே வரும்போதே விஷத்தோட தான் வெளியே வருமா. அவர் மெதுவாக தட்டிட்டு போகிற மாதிரி தெரியுது. உடனே அது படம் எடுத்து ரெடியாக நிற்கிது பாருங்க. அப்படியே சீறி தயாராக இருக்குது. நல்ல வேளை அவர் உடனே உஷாராகி பைக்கை போட்டுட்டு ஆள் நகர்ந்துட்டாரு. நம்ப முடியாத காட்சி தான். ரெண்டு தடவை பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு எதுவும் ஆகலை.